அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to AJ's channel. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய ஃப்ரெண்டுக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன். லாஸ்ட் டைம் நான் ஒரு பீஃப் பிரியாணி நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட் வந்து எனக்கு வந்து வெஜிடபிள் வச்சு எனக்கு ஒரு வெஜ் பிரியாணி ப்ளஸ் நீங்கள் செய்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் இந்த பச்சடிலாம் எனக்கு வந்து அப்லோட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் நான் என் ஃப்ரெண்டுக்காக நான் வந்து செஞ்சுருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு புதுசாக என்னோடய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இனி வரக்கூடிய வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போது நான் வெஜிடபிள் பிரியாணிக்கு நான் என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன்னு காட்டுறேன். பொட்டேட்டோ, பீன்ஸ், கேரட், பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பச்சடிக்கு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது தாளிக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ரைஸ் வந்து நான் வந்து தாளிச்சிட்டேன், ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் ஆனியன் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிகிட்டு இருக்கேன். ஓரளவு நமக்கு நல்லா அந்த ஆனியன்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியான லைட் ப்ரௌன், அந்த பிங்கிஷ் கலர் சேஞ்ச் ஆனோன்னே நான் வந்து தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளியும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து பெருசாக மசாலா தூள் நிறையாலாம் சேர்த்துக்கல. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்கேன், கட்டி தயிர் தான் சேர்த்துருக்கேன். தயிரையும் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுலேயும் திரும்பி நல்லா நமக்கு அந்த எண்ணெய் மசாலா அந்த அதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டீஸ்பூன் ஹோம்மேட் கறி மசாலா சேர்த்துருக்கேன். இது கூட வேறு ஏதோ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் நான் எதுவுமே சேர்க்கல, இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த மசாலாவோட ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் ஒரு சின்னதாக அந்த தயிர் சேர்த்துருந்தேன்ல, அந்த கப்பில் நான் தண்ணி சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிட்டேன். இப்போ எந்த அளவு அரிசி சேர்க்குறோமோ அதுக்கு டபுளாக வந்து தண்ணி ப்ளஸ் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் ஓரளவு கொதி வந்ததோட பாஸ்மதி ரைஸில் தான் நான் செஞ்சுருக்கேன் வெஜிடபிள் பிரியாணியும். அதையும் நல்லா ஊற வச்சுட்டு அதையும் தண்ணிலாம் ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா சூடு வந்தோடனே இந்த ரைஸை நான் அதில் சேர்த்துட்டேன். நல்லா சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி நான் மூடி வச்சுட்டேன். ஓரளவு கொதி வந்ததோட அந்த ரைஸும் அந்த தண்ணியும் கொஞ்சம் ஒரு சேம் லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து எலக்ட்ரிக்கில் நான் தூக்கி மாற்றி வச்சுட்டேன். இப்போ கத்திரிக்காய் பச்சடி தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லெண்ணெயில் செய்கிறப்ப இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இது கூட தக்காளியும் கொஞ்சம் நல்லா நைஸாக சாப் பண்ணி சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கத்திரிக்காவை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்து நல்லா நம்ம வதக்கணும்.
எண்ணெயெல்லாம் நல்லா அதுலேருந்து பிரிஞ்சு வந்து கத்திரிக்காய் ஓரளவு நமக்கு இதில் லைட்டாக குக் ஆகிடும். அந்த அளவுக்கு நல்லா அதை சாட்டே பண்ணிவிட்டு இப்போ இது கூட மசாலாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஹோம்மேட் மசாலா, கொஞ்சமாக ஜீரகத்தூள், சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம அந்த மசாலா வந்து இந்த கத்திரிக்காவோடு நல்லா கோட் ஆகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். சாரி, எடுத்து வைக்கக்கூடாது, அதிலே சாட்டே பண்ணி லைட்டாக நம்ம ஒரு 1 மினிட்க்கு சிம்மில் வச்சோம் அப்படின்னாக்கா இன்னும் நல்லா சாஃப்டாக ஆகிடும். இந்த சைடு ஆனியனுக்கு வந்து ஆனியன் ரைத்தாக்கு வந்து தயிரும் உப்பும் சேர்த்து நான் வந்து மூடி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக நமக்கு வந்து அந்த மசாலாலாம் நமக்கு நல்லா அந்த கத்திரிக்காவோட கோட்டாகி நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு குட்டி லெமன் சைஸ் புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னாக்கா நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர்றப்ப நம்ம கொஞ்சமாக சீனி சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிரியாணியுமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் பிரியாணி நல்லா வெஜிடபிளும் குக் ஆகிருக்கு, ரைஸ்லாம் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் பச்சடி நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நான் லைட்டாக நான் வந்து எனக்கு ரொம்பவும் புளிப்பாக இருந்தால் எனக்கு பிடிக்காது, அதனால் லைட்டாக நான் சீனி சேர்த்துக்குவேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் பச்சடி ரெடி. அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்காக நான் இந்த டைம் வந்து ஓகே பிரெட் ஹல்வா நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிம்பிளாக தான் நான் செஞ்சுருக்கேன். நட்ஸ் நான் வந்து ரோஸ்ட் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ப்ரெட்டு வந்து ஒரு 5 to 6 bread slices எடுத்துக்கிட்டேன். அதை வந்து 4 நாளாக நான் கட் பண்ணி ஆயில் ப்ளஸ் கீ ரெண்டுமே சேர்த்துருக்கேன். வெறும் கீயில் மட்டும் நான் வந்து ஃப்ரை பண்ணல, ஆயில் ப்ளஸ் கீ சேர்த்து இந்த ப்ரெட் பீசஸ்லாம் நான் வந்து தனித்தனியாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃப்ரை பண்ணுறதுனால அந்த ப்ரெட் ஹல்வா வந்து இன்னுமே நல்லா நமக்கு டேஸ்ட்டாகவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுக்காக இந்த ஸ்டெப்பை நான் வந்து ஃபாலோ பண்ணிக்குவேன் எப்போதுமே. இப்போ எல்லா ப்ரெட் ஸ்லைசஸையும் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சமாக நான் வந்து ஆயில் ப்ளஸ் கீ சேர்த்துட்டு நான் ஒரு டம்ளர் நான் பால் சேர்த்துருக்கேன். அந்த பால் நல்லா கொதி வந்ததோடு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் இந்த ப்ரெட் பீசஸையும் நம்ம அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த ப்ரெட் பீசஸ்லாம் நல்லா அந்த பாலில் இதாகி நமக்கு இந்த மாதிரி ஒரு லெவல் வந்துடும். இந்த லெவல் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தாராளமாக சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்படியும் ஒரு 3/4 கப் மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். பால் சேர்த்தேன் இல்லையா, அந்த கப்லேயே நான் 3/4 கப் மாதிரி நான் சுகர் சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எப்படி அந்த கீ, ஆயிலு, சுகர் எல்லாமே கேரமலைஸ் ஆகி ரொம்பவே சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்வீட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் மாதிரி மில்க் மெய்ட் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க நட்ஸையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டாக்கா சூப்பரான பிரெட் அல்வா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃப்ரெண்ட் கேட்ட மாதிரி vegetable biryani, boiled egg fry, bread halwa, onion raita, கத்திரிக்காயில் புளிப்பு பச்சடி இது எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட் பார்த்துட்டு கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களில் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு நாள் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.